Cinereporters channel viewers அனைவருக்கும் வணக்கம். அட என்னம்மா இப்படி பண்ணுறீங்களம்மா அப்படின்னு சொல்லி நம்ம மனசுக்குள்ளே அந்த டைலாகை திருப்பி திருப்பி ஞாபகப்படுத்துகிற மாதிரி இப்போ சமீபத்தில் ஒரு சம்பவம் நடந்துட்டு வருது. அட என்ன அப்படின்னு தானே கேட்குறீங்க. அதாவது விஷயம் வேறு ஒன்றும் இல்லைங்க, நம்ம மலையாளத்தில் சூப்பர் டூப்பர் ஹிட் ஆகி ஓடிக்கிட்டு இருக்கிற படம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா manjumelboys. இந்த படத்தை பற்றி இது குணா படத்தோட காப்பிங்க. குணா படமே காப்பி அடித்த படம் தான். ஆனால் அதை பார்த்து இவங்க காப்பி அடிச்சிருக்கிறாங்க. ஃப்ரெண்ட்ஸுன்னா எப்படி இருக்கணும், ஃப்ரெண்ட்ஸுக்குள்ளே ஜாலியான வாழ்க்கைன்னா எப்படி இருக்கணும், நமக்கு பழையபடி இந்த மாதிரி வாழ்க்கையெல்லாம் கிடைக்காதா அப்படின்னு ஏங்க வைக்கிற அளவுக்கு அந்த படத்தோட கதை வந்து இன்றைக்கி பெரிய அளவில் பேசப்பட்டு மலையாளம் இண்டஸ்ட்ரியில் மட்டும் இல்லைங்க, ஓல் இந்தியா ஃபுல்லாக, அதாவது ஒட்டுமொத்த இந்தியாவே திரும்பி பார்க்க வச்சிருக்கு இந்த மஞ்சுமல் பாய்ஸ் திரைப்படம். அவங்க எதிர்பார்த்ததை விடலாம் தாண்டி கலெக்ஷன் வந்து கண்ணா பின்னான்னு போய்கிட்டு இருக்கிற அந்த நேரத்தில் இந்த படத்தில் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம குணா படத்தில் வரும் பாருங்கள், அந்த குணா குகையில் வச்சு ஒரு பாட்டு, அதை கையை அந்த ப இதை மையமாக வச்சு தான் அந்த படத்துடைய கதையை எடுத்திருந்தாங்க. அந்த குகைக்குள்ளே நம்ம கமலஹாசன் பாடுவார் பாருங்க, கண்மணி அன்போடு அப்படின்னு அந்த பாட்டை இந்த படத்தில் வச்சுட்டாங்க. வச்சாலும் வச்சாங்க பாருங்க, இன்றைக்கி ரோட்டில் போகிறவங்க வரவங்க காதுலெல்லாம் என்ன பாட்டு கேட்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்மணி அன்போடு காதலன் நான் எழுதும் கடிதமே அப்படின்னு சொல்லி அந்த பாட்டு தான் ஓடிக்கிட்டு இருக்குது. இப்போ உள்ள நம்ம இளசுகள் கூட லவ் ப்ரப்போஸ் பண்ணதுக்கு ஆகா இது நல்ல கண்டென்ட்டாக இருக்குது, நம்ம இதுக்கு தெரியாமலே இருந்திருக்க இருந்திருக்கிறோமா அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு அந்த பாட்டு திருப்பி திருப்பி இப்போ எல்லாராலையும் கேட்கப்படுது. ஏன்னா அது யூத் ஒரு டீம் வந்து இந்த பாட்டுக்கு ஆடி இருக்காங்க பார்த்தீங்களா. அதனால் இப்போ அப்படி இருக்கிற சூழலில் என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஹனி ரோஸ் இருக்காங்கல்ல, ஹனி ரோஸ் அவங்க என்ன பண்ணிட்டாங்க, இந்த பாட்டை வச்சு பேக்ரவுண்டில் வச்சுட்டு ஒரு ரீல்ஸ் ஒன்று போட்டு வலைத்தளத்தில் வெளியிட்டுட்டாங்க. அதுவும் பார்த்தோம் அப்படின்னா இப்போ ட்ரெண்ட் ஆகிட்டு வந்துட்டு இருக்குது. இந்த நேரத்தில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பொதுவாகவே பழைய பாட்டை எடுத்து நம்ம தமிழ் சினிமாவில் மட்டும் இல்லாமல் இந்திய சினிமாவில் இந்த கவர்ச்சி நடிகர்லாம் இருக்காங்க பாருங்கள், நடிகைகள்லாம் வந்து என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா ரீல்ஸ் போட்டு விட்டு சும்மா விட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படி இருக்கும்போது இப்போ ரீசெண்டாக வந்த சமீபத்தில் வந்த சித்தா படம் இருக்குது பாருங்கள், அதில் வந்து ஒரு பாட்டை கூட சில நடிகைகள்லாம் வந்து ரீல்ஸாக சேர்த்து விட்டுட்டு இருந்த நேரத்தில் இப்போ இந்த ஹனி ரோஸ் வந்து என்ன பண்ணிட்டாங்க, கண்மணி அன்போட காதலன் அந்த பாட்டை வந்து ரீல்ஸில் போட்டு விட்டு பண்ணிட்டாங்க. இப்போ இது இன்னொரு கட்டத்தில் பிரபலமாகிக்கிட்டு இருக்குது. அதாவது மஞ்சுமல் பாய்ஸில் ஒரு பக்கம் வந்து இதில் ஒருத்தர் ஒரு ரீமிக்ஸில் ஒரு பக்கம் வந்து பிரபலமாச்சு, இப்போ இவங்க போட்டதில் ஒரு பிரபலமாச்சு. அதாவது ரசிகர்கள் என்ன கேட்குறாங்க அப்படின்னா, எப்படி நாங்கள் கேட்டுக்கிட்டு இருந்த பாட்டை நீங்கள் கிட்டத்தட்ட நீங்கள் வந்து குத்துப்பாட்டு மாதிரியே கொண்டு போயிட்டீங்களே, என்னம்மா இப்படி பண்ணுறீங்களாம்மா அப்படின்னு சொல்லி சிரிச்சுக்கிட்டே போகிற அளவுக்குல இன்றைக்கி அந்த பாட்டை கொண்டு வந்து விட்டுட்டாங்க. ஆனால் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த பாட்டுக்கு மிகப்பெரிய ஒரு வரவேற்பு கிடைச்சது. அதுக்கு காரணம் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இளையராஜா. அவர் வந்து இந்த படத்துக்கு வந்து குணா படத்தில் வந்து நம்ம கமலஹாசன் கிட்ட அவர் நிறைய சொல்லியிருக்கிறார், நான் அந்த பாட்டை வந்து நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு எடுத்தோம், கமலஹாசன் திருப்தி ஆகலை, இருந்தாலும் எனக்கு நான் போட்ட டியூன் நல்லா இல்லை அப்படின்னு மாதிரி பேச்சு வந்தது. கடைசியில் இந்த பாட்டை வந்து தமிழ் ரசிகர்கள் மனசில் இவ்வளோ பெரிய ஒரு இடத்த பிடிக்கும், இவ்வளோ பெரிய வரவேற்பு கொடுக்கும்னு யாரும் எதிர்பார்க்கலைங்கிற மாதிரிலாம் நிறைய ஸ்டேட்மெண்ட் வந்துட்டு இருந்த அப்படி ஒரு மிக பிரம்மாண்டமான ஒரு பாடல் இன்றைக்கி எப்படி வந்துட்டு பார்த்தீங்களா?